வணக்கம் ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேல்பாரி பகுதி நூறு முதன்முறையாக இன்றைய போரின் தான் பரம்பின் விற்படையினருக்கு முழுமையாக ஏரி தாக்கி முன்னேறும் அனுமதியை கொடுத்தான் முடியன் இந்த உத்தரவுக்காகத்தான் போர் தொடங்கிய இருந்து உதிரன் காத்திருந்தான் விற்படையின் முழு ஆற்றலும் பீரிட்டு கிளம்பியது விரி அம்புகளும் பகழி அம்புகளும் இடைவெளியின்றி செலுத்தப்பட்டன பரம்பு படையை முற்றுகையிட துணிந்தவனுக்கு தாங்கள் யார் என்பதை உணர்த்த ஒவ்வொரு வீரனும் துடித்தான் போர்க்களம் இதுவரை காணாத அளவுக்கு மரணத்தை கண்டது எதிரிகளின் படையை முழுமையாக சுற்றி வளைத்த வாணன் நிலைமை இப்படி தலைகீழாக மாறும் என எதிர்பார்க்கவில்லை எதிரிகளால் யானை படையை பிளந்து கொண்டு நண்பகலுக்குள் போர்க்களத்துக்கு ஆயுதங்களை கொண்டு வர முடியும் என்பதை அவனால் நினைத்து பார்க்க கூட முடியவில்லை பரம்பு படையின் தாக்குதல் எல்லைக்குள் வேந்தர் படையின் முன்கள வீரர்கள் பெரும்பான்மையோர் சிக்கிக் கொண்டனர் பேரழிவுக்கு பின்னரே நிலைமையை உணர முடிந்தது ஆனால் உடனடியாக படையை பின்வாங்க முடியவில்லை ஒரே பகுதியில் ஏறி நின்று தாக்கினால் பின்வாங்குதல் எளிது ஆனால் வேந்தர் படையோ அரை சுற்று வட்டத்தில் பரம்பு படையை சூழ்ந்து நின்றது இத்தகைய உத்தியில் பின்வாங்குதல் எளிதல்ல எதிரி படையை முற்றுகையிட்டு தாக்கும் முடிவை எந்த தளபதியும் எளிதில் எடுக்க மாட்டான் முற்றுகை என்பது எதிரி படையின் மீது முழுமையான அடைப்பை உருவாக்குவது அந்த உத்தியை வகுத்துவிட்டால் பின்வாங்கல் என்பதற்கு இடமே இல்லை எனவேதான் பின்வாங்கும் ஒருபோதும் உருவாகாது என்ற முழு நம்பிக்கை இருக்கும் போது எதிரிகளின் கைகளில் ஆயுதங்கள் வந்து சேராமல் இருக்க யானை படையையும் கொண்டு போய் அடைத்து நிறுத்தினான் அவன் திட்டமிட்டதை போலவே முற்பகலுக்குள் பரம்பு வீரர்களின் கைகளில் இருந்த பெரும்பான்மையான ஆயுதங்கள் தீர்ந்தன நிலைமை பரம்பு படைக்கான பேரழிவை நோக்கி நகர்ந்தது ஆனால் குழப்பத்தை உருவாக்கி வாணனை திசை திருப்பினான் மூஞ்சலுக்கு ஆபத்து ஏதுமில்லை என உறுதிப்படுத்திக் கொள்ளும் வரை வாணன் முழு வேகத்தோடு தாக்குதலை முன்னெடுக்கவில்லை அதற்குள் நிலைமை தலைகேழாக மாறியது பரம்பின் ஆற்றல் பீரிடத் தொடங்கியது கடைசி ஐந்து நாழிகையில் விற்படையினர் நிகழ்த்திய தாக்குதல் இதுவரை நடந்த மொத்த தாக்குதல்களுக்கும் நிகரானது அழிவு அழிவு வேந்தர் படையின் பேரழிவு களத்தில் கருங்கைவானன் கையெழு நிலையில் நின்றான் யானைப்படையை அழித்து நண்பகலுக்குள் ஆயுதங்களை எப்படி கொண்டு வந்தனர் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை மனம் மிரட்சியில் இருக்கும் போது ஆற்றலை கை கொள்ள முடியாது படையினர் மீள வழிகாட்ட முடியவில்லை நெருக்கடி நிலையில் ஒருவன் சிறந்த முடிவை எடுக்க அவனது போர் அனுபவமே கை கொடுக்கும் ஆனால் கருங்கைவானன் சந்தித்த எந்த போரும் இந்த போருடன் ஒப்பிடக்கூடியதன்று அவன் அதிகமான போர்களில் வெற்றி பெற்றுள்ளான் ஒரு சில போர்க்களங்களை விட்டு பின்வாங்கி வெளியேறியுள்ளான் ஆனால் இன்று அவனுக்கு ஏற்பட்ட அனுபவம் முற்றிலும் வேறொன்று பரம்போடு போரிட தனது படைக்கு எந்த தகுதியும் இல்லையா என்ற கேள்வியை அடிமனதில் உருவாக்கியது அது அதன் பிறகு அந்த கேள்வியே அவனை ஆக்கிரமித்தது அதிலிருந்து அவன் மீண்டு வர நெடுநேரம் ஆனது அதற்குள் நிலைமை கைமீறியது முன்களத்தில் எண்ணற்ற வீரர்கள் பகழி அம்புக்கு பலியாகி மடிந்தனர் கவச வீரர்களின் படைக்கே இந்நிலை ஆனதும் மற்ற வீரர்கள் பரம்பினரை நெருங்கவே அஞ்சினர் கைவிடப்பட்ட படை வீரர்கள் மலை என கொன்று குவிக்கப்பட்டனர் கட்டியங்காடெங்கும் குருதி பெருகி ஓடியது எல்லாவற்றையும் பரன் பார்த்துக்கொண்டு பார்த்து கொண்டு நின்றார் திசைவேளர் நேற்று இரவுதான் அவர் கபிலரிடம் சொன்னார் இனி மரணமே இந்நிலத்தை ஆட்சி செய்யும் அந்த காட்சியைத்தான் அவர் இப்போது பார்த்து கொண்டிருந்தார் உடல் முழுவதும் செயல் எழுந்தது போல் இருந்தது கண்விழி விழி உயிரற்று அசைந்து கொண்டிருந்தது ஆனாலும் நாழிகை கோலினை பார்த்தபடி தன் கைகளை மெல்ல உயர்த்தினார் முரசின் ஓசை எங்கும் எதிரொலித்தது தட்டியங்காட்டின் நான்காம் நாள் போர் முடிவுக்கு வந்தது வாரம் எங்கும் விரட்டப்பட்ட யானைகள் சிதறி திரிந்தன நண்பகலுக்கு பிறகு யானைப்படை முற்றிலும் கட்டுப்பாட்டை இழந்தது தளபதி உச்சங்காரிக்கு என்ன நடந்தது என்பதே புரியவில்லை திடீரென யானைகள் மிரளத் தொடங்கின நடுப்பகுதி யானைகள் பாகன்களின் கட்டுப்பாட்டை மீறி மிரண்டு திமிரின பயம் கொள்ளும் யானையின் பிளிரல் தனித்துவமாக தெரியக்கூடியது ஒன்றுக்கும் மேற்பட்ட யானைகள் அதே போல பிளிரியவுடன் தடையின் தன்மை உருமாறியது பெரும் எண்ணிக்கையில் காட்டுரிமைகள் மொத்தமாக உள்ளே நுழைந்த போது தனது கட்டுப்பாட்டை இழந்தது மேலே இருந்த வீரர்கள் தூக்கி வீசப்பட்டனர் நாலா பக்கமும் யானைகள் சிதறி ஓடின காட்டுக்குள் ஓடத் தொடங்கிய யானையின் மீது பாகனோ வீரனோ உட்கார முடியாது எல்லோரும் உயிர் பிழைத்தால் போதும் என்ற நிலையை அடைந்தனர் காரமலையின் பகுதி முழுக்க வேந்தர் படையின் யானைகளும் வீரர்களும் தவித்து அலைந்தனர் எதிரி நாட்டுக்குள் பிடிபட்டவர்களை முழுமையாக அழித்தொழிப்பதே மரபு ஆனால் பரம்பின் தரப்பில் உயிர் பிழைக்க ஓடும் பாகங்களையோ வீரர்களையோ கொல்ல வேண்டாம் என்று போரிடுபவர்களை மட்டுமே எதிர்கொள்வோம் அஞ்சு ஓடுபவர்களை அழிப்பது வீரமாகாது நடுப்பகலில் இருந்து வேந்தர்களின் வீரர்கள் நாலா பக்கமும் ஓடிக்கொண்டிருந்தனர் மாலையில் போர் முடிவுற்றதன் அடையாளமாக முரசின் ஓசை பரன்மேலிருந்து வெளிப்பட்டது இன்றைய போர் வேந்தர்களுக்கானதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் தொடங்கி பரம்புக்கானதாக முடிவுற்றது பெருமகிழ்வோடு போர்க்களத்தில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்தனர் கபிலர் இரளிமேட்டில் பாட்டாப்பிரையில் அமர்ந்திருந்தார் வழக்கமாக போர் முடிவரும் போது நாகக்கரட்டின் மீதிருந்து நிலைமையை பார்ப்பது வழக்கம் ஆனால் இன்று இரளிமேட்டிலே இருந்து விட்டார் சிதறுண்ட யானைகள் எங்கும் அலைவது ஒரு காரணம் இன்னொரு காரணம் நேற்று திசைவேளர் கூறிய சொற்கள் போர்க்களத்தின் பேரழிவை கண் கொண்டு பார்க்க முடியாத நிலையில் இங்கேயே இருப்போம் எல்லோரும் என்று அமர்ந்திருந்தார் வீரர்களின் ஓசை மலையெங்கும் கேட்டுக்கொண்டிருந்தது கபிலரின் மனக்கண்ணில் அனங்கனே நிலை கொண்டிருந்தான் எவ்வியூரின் வடதிசையில் ஏதோ ஒரு காட்டுக்குள் நுழைந்தவன் இத்தனை காட்டெருமைகளோடு எப்படி இங்கு வந்து சேர்ந்தான் மனிதனின் பேராற்றலை எப்படி புரிந்து கொள்வது மீண்டும் அவன் காரமலையில் ஏறிவிட்டதாக சொல்கிறார்கள் அவனை கண்டு பேச வேண்டும் என தோன்றுகிறது ஆனால் அதற்கான வாய்ப்பு கிடைக்குமா என தெரியவில்லை எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கையில் கபிலரின் வந்து வணங்கி நின்றான் ஒருவன் எண்ணங்களில் இருந்து விடுபட்டு அவனை பார்த்தார் கபிலர் முதலில் வேந்தர் படையைச் சேர்ந்தவன் என தோன்றியது ஆனால் போர் வீரனுக்குரிய அடையாளங்கள் எவையும் அவனிடம் இல்லை யாராக இருக்கும் என்ற சிந்தனையிலேயே வணங்கிய அவனுக்கு வாழ்த்து சொன்னார் மறுகணமே அவன் தனது கையில் இருந்த சுருட்டப்பட்ட துணி ஓலை ஒன்றை கொடுத்தான் தான் யார் என்று சொல்லாமலேயே ஏன் இதை கொடுக்கிறான் என்று நினைத்தபடியே வாங்கி அதை விரித்து பார்த்தார் பார்த்த கணத்தில் அதிர்ச்சிக்குள்ளானார் கபிலர் சிறிது நேரத்தில் அவரின் கண்களில் நீர் பெருகியது என் தலை மாணவி பொச்சுவை என்று உதடுகள் துடித்தபடியே உச்சரித்தனர் என் பெயர் காராளி என்று வந்தவன் தன்னை அறிமுகம் செய்து கொண்டான் தான் வெங்கல் நாட்டைச் சேர்ந்தவன் என்றும் போரில் ஈடுபடாத ஆறு ஊர்களில் ஒன்றை சேர்ந்தவன் என்றும் தன்னை பற்றி கூறினான் அவன் வரைந்த தான் அது அவளே திரைச்சீலைக்கு பின்னால் நின்று பார்ப்பது போல் இருந்தது ஓவியத்தை விட்டு கபிலரின் பார்வை நகரவில்லை உள்ளுக்குள் எண்ணங்கள் பீறிட்டுக் கொண்டிருந்தன காராளியின் சொற்களை மனம் பெரிதாக கவனம் கொள்ளவில்லை சற்றே அவசரத்தோடு காராளி தொடங்கினான் இளவரசே உங்களை காண வேண்டும் என காத்திருக்கிறார் அதற்கு உங்களின் அனுமதி வேண்டி வந்தேன் காராளியின் சொல் கேட்டு திடுக்கிட்டார் கபிலர் இந்த போர் சூழலில் என்று சொல் இல்லை ஐயா அவர் உங்களை காண விரும்புவதே போர் குறித்து பேசத்தானாம் போர் தொடங்கும் முன்பே உங்களிடம் அழைத்து போக சொன்னார் நானும் கடந்த ஐந்து நாள்களாக பெரும் முயற்சி செய்து வருகிறேன் அதற்கான வாய்ப்பே கிட்டவில்லை இன்று நடுப்பகலுக்கு பிறகுதான் வாய்ப்பு கிட்டியது எப்படி என்று கேட்பதைப் போல இருந்தது கபிலரின் பார்வை நடுப்பகலுக்கு பிறகு வேந்தர்களின் யானைப்படை சிதறி ஓடியது காடெங்கும் வேந்தர் படையின் வீரர்கள் உயிர் பிழைக்க இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் இதுதான் பொருத்தமான நேரம் இதை பயன்படுத்தி உள்ளே நுழைந்தால் யாரும் ஐயம் கொள்ள மாட்டார்கள் என்றுதான் இன்று வந்து சேர்ந்தேன் என்றான் அவனது அக்கறையும் அறிவு கூர்மையும் கபிலரை ஈர்த்தனர் ஆனாலும் தயக்கத்துடனே இந்த சூழலில் இங்கு வருவது அவருக்கு ஆபத்தாக அமைந்து விடாதா ஓர் ஆபத்தும் வராது நிலைமை குழப்பத்தில் இருக்கும் போதே அவரை அழைத்து வராது என்றான் பேசிவிட்டு சொல்லலாம் என்று முடிவு செய்தார் வழக்கமாக அவர்கள் வந்து சேரும் நேரம் கடந்து விட்டது ஆனாலும் இருவரும் வந்து சேரவில்லை காராலியோ பொழுதாகி கொண்டிருப்பதால் சற்று பதற்றத்தோடு இருந்தான் அப்போது இரளிமேட்டின் குகை பகுதியில் இருந்து வேகமாக கீழ் இறங்கி கொண்டிருந்தான் இரவாதன் அவனை பார்த்து தேக்கனும் முடியனும் ஏன் இன்னும் வந்து சேரவில்லை என்று சத்தம் போட்டு கேட்டார் கபிலர் தேக்கனுக்கு சற்று ஓய்வு தேவைப்படுவதால் இங்கு வரவில்லை அவருக்கான குடிலேயே தங்கிவிட்டார் அவரை கண்டு பேசுவதற்காக முடியன் அங்கு போயுள்ளார் அவர்கள் இருவரையும் பார்க்கத்தான் நான் போகிறேன் எதுவும் சொல்ல வேண்டுமா என்று கேட்டுக்கொண்டே நடந்தான் இரவாதன் அவசர வேலையாக போய்க் கொண்டிருக்கிறான் என்று சிந்தித்த கபிலர் இல்லை வந்தவுடன் நேரில் பேசிக் கொள்கிறேன் என்றார் என்ன முடிவெடுப்பது என தெரியவில்லை குழப்பம் சற்று அதிகமானது காராளியின் பதற்றமும் அதிகமானது நான் விரைந்து போய் சேர வேண்டும் அப்போதுதான் இரவுக்குள் இளவரசிக்கு செய்தி சொல்ல முடியும் என்று வற்புறுத்தி கேட்டான் மீண்டும் அவனை கூர்ந்து பார்த்தார் கபிலர் நாளையோ நாளை மறுநாளோ இதே பொழுதில் அழைத்து வருகிறேன் அனுமதி கொடுங்கள் ஐயா என்றான் மனம் முடிவெடுக்க முடியாமல் குழம்பிய நிலையில் தலை மட்டும் சம்மதித்து அசைந்தது கால் தொட்டு வணங்கி விடை பெற்றான் காராளி தட்டியங்காட்டின் பேரழிவுக்கு முன் செய்வதறியாது நின்றிருந்தான் கருங்கைவாணன் பொழுதும் மங்கி இருள் சூழ்ந்தது ி உடல்களை அப்புறப்படுத்தும் வேலையில் கணக்கற்றோர் ஈடுபட்டனர் எங்கும் மரணத்தின் பெயர் ஓலம் ஈடுபடும் குரல்கள் உயிரை உதர முடியாமல் துடித்து தவித்தன கருங்கை வானனால் கூடாரத்துக்குள் இருக்கவும் முடியவில்லை வெளியில் வந்து நிற்கவும் முடியவில்லை தலைமை தளபதியின் போர் உத்தி தோல்வி அடைந்தால் ஏற்படும் இழப்புகள் எவ்வளவு கொடியவை என்பதை இன்றைய போர்க்களம் உணர்த்தி கொண்டிருந்தது யானைப்படை தளபதி உச்சங்காரி என்ன ஆனான் என்ற செய்தி ஏதும் இதுவரை கிட்டவில்லை யானைப்படையை எப்படி நடுப்பொழுதுக்குள் கலைத்தனர் என்பது புரியவில்லை காட்டெருமைகள் யானைப்படைக்குள் நுழைந்த இடத்தை பார்த்த வீரர்கள் யாரும் உயிரோடு இல்லை முன்னும் பின்னுமாக இருந்த யாருக்கும் என்ன நடந்தது என்பது விளங்கவில்லை பெரும் தாக்குதலால் படையை சிதறச் செய்து விட்டார்கள் என்பதுதான் புரிந்தது வாணன் குழம்பி தவித்து வேதனையில் மூழ்கி கொண்டிருந்தான் வழக்கமாக வேந்தர்கள் கூடி பேசும் நேரம் நெருங்கிவிட்டது ஆனால் யாரும் இன்னும் மைய வந்து சேரவில்லை வேந்தர்களை கண்டு என்ன சொல்ல போகிறோம் என்பது புரியவில்லை கருங்கைவானன் வாழ்வில் இவ்வளவு மோசமான இழப்பு எந்த ஒரு போர்க்களத்திலும் அவனுக்கு ஏற்பட்டதில்லை ஏறக்குறைய கையேறு நிலையில் அவன் நின்றான் வேந்தர்கள் ஏன் இன்னும் தங்களின் கூடாரங்களை விட்டு மைய கூடாரத்துக்கு வராமல் இருக்கின்றனர் என்பதும் அவனுக்கு புரியவில்லை குழப்பத்தோடய மூவேந்தர்களும் தங்களின் படைகளுக்கு ஏற்பட்ட பாதிப்பை பற்றிய முழுமையான செய்தியை அறிந்து கொண்ட பிறகு கூடாரத்துக்கு வரலாம் என காத்திருந்தனர் ஏற்பட்டுள்ளது பேரிழப்பு போர்க்களத்தில் இருந்து எண்ணிலடங்காத பிணங்களை வெளியேற்ற வேண்டியிருந்தது எண்ணிக்கையை கண்டறிவது இரவுக்குள் இயலாது என்று அமைச்சர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது போரின் போக்கு பற்றி உதயஞ்சலுக்கு மறுசிந்தனை சிந்தனை உருவாக தொடங்கியது பாண்டியனை நம்பி பெரும் படையோடு களம் புகுந்தது சரியா என்ற கேள்வி மேலெழுந்தது இந்த கேள்விக்கு அடிப்படை காரணம் வீரர்கள் ஒரே நேரத்தில் முற்றுகையை தகர்த்து அளவில்லாத இழப்பை உருவாக்கியதும் யானை படையை சிதறடித்ததும் தான் பரம்பு படைக்கு இதைவிட பெரிய நெருக்கடியை இனி கொடுத்துவிட முடியாது எனவே இந்த போரின் போக்கு தனக்கான வெற்றி வாய்ப்பை இழக்க தொடங்கிவிட்டது என அவன் எண்ணினான் அப்போது கூடாரத்துக்குள் வந்த பணியால் சொன்னான் சோழ பேரரசர் தங்களை காண காத்திருக்கிறார் என்று தன்னை போல நம்பிக்கை இழந்த நிலையில் அடுத்து என்ன செய்யலாம் என்பதை பற்றி பேச செங்கனச்சோழன் வந்திருப்பான் என நினைத்தான் ஆனால் உள்ளே முகத்தில் மகிழ்ச்சி தெரிந்தது உதய்சேரலுக்கு புரியவில்லை வந்ததும் ஊன்று கோலை இருக்கையில் அமர்ந்தபடி செங்கன சொன்னான் எல்லாம் நல்லபடியாக முடிந்தது உதயஞ்சேழலுக்கு புரியவில்லை முகத்தில் குழப்பமே மிஞ்சியது அதை உணர்ந்தவாறு செங்கன சோழன் கூறினான் ஈங்க என்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னேன் அல்லவா அது நல்லபடியாக முடிந்தது உதயஞ்சேரலுக்கு உயிர் வந்தது போல் இருந்தது உண்மையாகவா நீங்கள் சொல்வதை செய்ய ஒப்புக்கொண்டு விட்டானா என்று வேகமாகவும் உணர்ச்சி வசப்பட்டும் கேட்டான் ஆம் என்று தலையசைத்தான் செங்கனச்சோழன் அதன் பிறகு உரையாடல் தொடரவில்லை அமைதி நீடித்தது என்ன நடந்தது என்று அவன் சொல்வான் என காத்திருந்தான் உதயஞ்சேரல் சற்று நேரத்துக்கு பிறகு செங்கனச்சோழன் சொன்னான் நாளை இரவு பாரி பத்தாம் குகையில் தங்குகிறான் அங்கே ஈங்கையனின் காவல் உதயஞ்சேரலுக்கு புரிய வேண்டியது புரிந்தது எழுந்து போய் அவனை கட்டி அணைத்துக் கொண்டான் மைய கூடாரத்தில் வேந்தர்கள் கூடினர் கருங்கைவானனோடு சேர்த்து மயூர் கிழாரையும் அழைத்திருந்தனர் இருவரும் வந்து வேந்தர்களுக்கு முன் நின்றனர் அவர்களுக்கு சற்று பின்னால் தளபதிகளான உருமன் கொடி துடும்பன் வெடுகாலன் மாகநகன் ஆகிய நால்வரும் நின்றனர் இரளிமேட்டின் குகையில் இருந்துதான் ஆயுதங்கள் தட்டியங்காட்டுக்கு வந்து சேர்கின்றன இரளிமேட்டுக்கும் நாகக்கரட்டுக்கும் நடுவில் இருக்கும் பள்ளத்தாக்கு மிகக் கூறுகியது யானைப்படையை கொண்டு போய் அடைத்து நிறுத்திவிடலாம் எதிரிகள் தங்களின் யானைப்படை மூலம் தாக்குதல் தொடுத்தாலும் பகற்பொழுதுக்குள் ஆயுதங்களை குகைகளில் இருந்து போர்க்களத்துக்கு எடுத்து வந்துவிட முடியாது ஏனென்றால் பள்ளத்தாக்கு முழுவதும் இருதரப்பு யானைகளுமே ஆவேசம் கொண்டிருக்கும் என்று ஆலோசனையை சொன்னது மயூர் கிழார்தான் எனவே இன்று விளக்கம் சொல்ல வேண்டிய முதல் இடத்தில் அவரும் இருந்தார் கருங்கைவானனால் வேந்தர்கள் யாருடைய முகத்தையும் நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை மயூர் கிழாரின் முகமும் மிகுந்த கலக்கத்தில் தான் இருந்தது ஆனால் நிமிர்ந்தே இருந்தார் ஏன் இவ்வாறு நடந்தது சோழவேழனின் கேள்வி யாரை நோக்கி என தெரியாததால் இருவரும் சற்று அமைதியாக நின்றனர் கருங்கைவாணனால் என்பதால் மயூர் கிழார் பேசத் தொடங்கினார் இவ்வாறு நடக்காது என்பதை நம்மில் யாராலும் ஏன் சிந்திக்க முடியவில்லை சோழவேழன் கேட்ட கேள்வியை அவையில் இருக்கும் எல்லோரையும் நோக்கிய கேள்வியாக திருப்பினார் மயூர் கிழார் முற்றுகை திட்டத்தை கருங்கைவாணன் முன்வைத்தான் ஆனால் இப்படி தலைகீழாக மாறும் வாய்ப்பிருக்கிறது என யாரும் சிந்திக்கவில்லை அதனால் தான் கேள்விக்கு யாரும் மறுமொழி சொல்லவில்லை சிறிது நேரத்துக்கு பிறகு சோழவேளன் கேட்டார் நீ என்ன சொல்ல நினைக்கிறாய் நடந்த உண்மையை தெரிந்து கொண்டால் நம் வீரர்கள் போரிடும் முடிவையே கைவிட்டு விடுவார்களோ என அஞ்சுகிறேன் அதிர்ந்தது அவை அப்படி என்ன நடந்தது என கேட்டார் சோழவேளன் அவர்கள் காட்டெருமை படையை நமது யானை படையின் மீது ஏவியுள்ளனர் அதனால்தான் நம் யானைகள் போரிடாமலே சிதறி ஓடி இருக்கின்றன காட்டெருமை படையா அவையில் இருந்த தளபதிகள் பலரும் நடுக்குற்று மீண்டனர் நேரம் கடந்து சற்றே குறைந்த குரலில் புதிய வெப்பன் சொன்னான் நம்பும்படியாக இல்லையே நம்மால் நம்பவே முடியாத ஆற்றல் எதிரிகளிடம் உள்ளது என்றுதானே தலைமை தளபதி முதலிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார் கருங்கைவானனுக்கு மூச்சு வந்தது தான் தொடர்ச்சியாக சொல்லி வந்ததை இன்னொருவர் வலியுறுத்தி பேசுவது அதுவும் இப்படி ஒரு நெருக்கடியான நேரத்தில் பேசுவது சற்று ஆறுதலை தந்தது நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என கேட்டான் உதயஞ்சேரல் இப்போரை இப்படி நடத்தினால் வெல்ல முடியாது ஏன் ஏனென்றால் இப்போர் பாரிக்கு எதிராக நடைபெறுகிறது பாரிக்கு எதிராகத்தான் நடைபெறுகிறது அதை யாரும் மறுக்கவில்லையே மறுக்கவில்லை ஆனால் உங்களுக்கு அது புரியவில்லை வேந்தர்களின் முன்னால் மயூர் கிழாரின் பேச்சு மிக துணிச்சலாக இருந்தது ஏற்பட்டுள்ள பேரிழப்பு இது போன்ற பேச்சுக்கான இடத்தை இயல்பாக உருவாக்கியது என்ன புரியவில்லை என நினைக்கிறாய் என கேட்டார் சோழவேழன் நேற்று எதிரிகள் காற்றை கொண்டு அம்பேதி பெரும் பாதிப்பை உருவாக்கினர் அது எப்படி என்று இன்னும் புரியவில்லை இன்றோ காட்டெருமை படையை கொண்டு தாக்கியுள்ளனர் இதுவும் எப்படி என்று புரியவில்லை நாளை அவர்கள் நடத்த போகும் தாக்குதலும் புரிய போவதில்லை நீ என்னதான் சொல்ல வருகிறாய் என்பதை தெளிவாகச் சொல் நான் முதல் நாளிலிருந்து தெளிவாகத்தான் சொல்லி வருகிறேன் ஆனால் இந்த அவை எனது சொல்லை ஏற்க மறுக்கிறதே என்று குற்றம் சாட்டி நான் பாண்டிய பேரரசுக்கு உட்பட்ட ஒரு குறுநில மன்னன் பேரரசரும் பிற வேந்தர்களும் இருக்கும் அவையில் இவ்வளவு துணிந்து பேசுவது வியப்பை தந்தது ஆனாலும் அவனிடம்தான் பாரியை பற்றியும் பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் இருக்கின்றன என்பதால் மற்ற இரு வேந்தர்களும் சற்றே ஆர்வத்துடன் கேட்டனர் ஆனால் மயூர் கிழாரின் பேச்சால் கடும் சினம் கொண்டான் புதிய வெப்பன் சற்றே உரத்த குரலில் சொன்னான் புதிய தாக்குதல் திட்டத்தை நீ வைத்திருந்தால் அதை நேரடியாக சொல் சுற்றி வளைத்து பேசாதே இளவரசர் என்னை மன்னிக்க வேண்டும் நான்கு நாள் போரையும் முழுமையாக கவனித்ததால் சொல்கிறேன் தலைமை தளபதி உள்ளிட்ட நம் தளபதிகள் யாருக்கும் இந்த போரை எப்படி நடத்துவதென்றே தெரியவில்லை அவை அதிர்ந்தது கருங்கைவாணன் அதனினும் அதிர்ந்தான் இப்போதுதான் தனக்கு ஆறுதலாக அவனது பேச்சு இருக்கிறது என நினைத்தான் ஆனால் அடுத்த கணமே அவனை தகுதியற்றவனாக்கினான் கருங்கைவாணன் வகுத்த திட்டத்தில் நீ கண்ட குறை என்ன சோழவேளனின் கேள்விக்கு மயூர் சொன்னார் ஒவ்வொரு நாளும் எதிரியின் படையை வெல்வதற்கான உத்தியையே அவர் உருவாக்கினார் அது முற்றிலும் தவறு என்ன உலர்கிறாய் எதிரியின் படையை தானே போர் நடக்கிறது அதை செய்வதற்கு உத்தியை உருவாக்குவதில் தவறென்ன இருக்க முடியும் எதிரி படையை வெல்வது நமது இறுதி இலக்கு ஆனால் ஒவ்வொரு நாள் போரிலும் இறுதி இலக்குக்கான உத்தியையே உருவாக்க கூடாது அவையின் ஆழ்ந்த கவனிப்பு மயூர் மயூர்கிழாரின் சொல்லின் மேல் குவிய தொடங்கியது மயூர் மயூர்கிழார் தொடர்ந்து சொன்னார் இந்த போர் பாரிக்கு எதிரானது ஆனால் இன்று வரை அவன் போர்க்களத்துக்கே வரவில்லை அவன் எங்கே இருக்கிறான் என்றே தெரியாது பிறகு எப்படி இந்த போர்க்களத்தை நம்மால் வெற்றி கொள்ள முடியும் அவையின் அமைதி மேலும் அடர்த்தி கொண்டது அவன் மிக உயரமான இடத்திலிருந்து இந்த போரை வழிநடத்துகிறான் நமது படையின் ஒவ்வொரு நகர்வையும் அவனால் தெளிவாக பார்க்க முடிகிறது அடுத்த நகர்வை அவனால் உணர முடிகிறது நாம் செய்வதையும் செய்ய போவதையும் அவன் எளிதில் கணிக்கிறான் நாம் அவனது கால்களுக்கு அடியில் இருந்து சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம் அவனோ நமது தலைக்கு மேலே இருந்து தாக்குதலை வழிநடத்துகிறான் காற்றையும் காட்டெருமையையும் பயன்படுத்தியது போரிட்டுக் கொண்டிருக்கும் அவர்களின் தளபதிகள் எடுத்த முடிவுகள் அல்ல இன்னும் சொல்ல போனால் இப்படிப்பட்ட முடிவுகள் எடுக்கப்படக்கூடும் என்பது கூட அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை பாரி மலையின் மா மனிதன் உருளும் கற்களையும் வீசும் காற்றையும் பயன்படுத்த தெரிந்த பேர் அறிவாளன் அவனோடு போரிட்டு கொண்டிருக்கும் நம் தளபதிகளோ வாழையும் வேலையும் நம்பி போரிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அவை அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கண்டு உரைநிலை நிலை அடைய தொடங்கியது குலசேகர பாண்டியன் எதுவும் சொல்லாமல் மயூர் கிழாரையே கூர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தான் மற்றவர்களோ ஒருவர் முகத்தை இன்னொருவர் பார்த்துக் கொள்ள முடியாத நிலையில் அமைதி கொண்டிருந்தனர் மயூர் கிழாரோ வேகம் குறையாமல் தொடர்ந்தார் இரண்டாம் நாள் போரிலேயே தேக்கனை வெட்டி எறியும் வாய்ப்பு கிட்டியது அதை தலைமை தளபதி தவறவிட்டார் அன்று அது நடந்திருந்தால் போரின் போக்கே மாறியிருக்கும் அதனால் தான் நான் முதலிலேயே சொன்னேன் நமது உத்தி தேக்கனுக்கும் முடியனுக்கும் ஆனதாக இருந்திருக்க வேண்டும் ஆனால் அது தளபதிகளுக்கு புரியவே இல்லை வேட்டூர் பழையனை விரட்டி கொண்டு காட்டுக்குள் போகாதீர்கள் என்று கத்தினேன் அதை பொருட்டாகவே அவர்கள் நினைக்கவில்லை இப்படித்தான் இந்த போர்க்களத்தில் ஒவ்வொரு நாளும் நடக்கிறது கருங்கைவாணனையும் மற்ற தளபதிகளையும் நேரடியாக தாக்கி குற்றம் சாட்டின மயூர் கிழாரின் சொற்கள் ஆனால் அவற்றில் எதையும் அவர்களால் மறுக்க முடியாது நேற்று இதே அவையில் சோழவேளன் பேசியதுக்கு சினம் கொண்டு மறுத்துரைத்தான் கருங்கைவாணன் ஆனால் இன்று அதன் தலைகீழ் நிலை நடந்து கொண்டிருந்தது வேந்தர்களுக்கு முன்னால் தளபதிகளின் தவறுகளையும் செயலின்மையையும் வெளிப்படையாக எடுத்துக் கூறினார் கிழார் நான் இக்கணத்தில் என் மகன் இளமாறன் உயிரோடு இல்லையே என வேதனைப்படுகிறேன் தட்டியங்காட்டையும் நாகக்கரட்டையும் இரளிமேட்டையும் அவன் அளவுக்கு அறிந்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் இவ்வளவு பெரும் படையோடு மூவேந்தர்களும் அணிவகுத்து நிற்கும் இந்த போர்க்களத்தில் அவன் நின்றிருப்பானேயானால் பரம்பின் கதறலை இந்நேரம் நாம் கேட்டுக் கொண்டிருப்போம் இப்போதோ நமது கதறலை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் இவன் கூறுவதை எதிர்கொள்வதற்கான சொல்லே யாருக்கும் சிக்கவில்லை பாரி ஏற்படுத்திய பேரழிவை தனக்கான முழு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்கிறான் அதே தனது விசுவாசத்தை வலிமையாக நிலைநிறுத்துகிறான் நிறுத்துகிறான் இவன் நோக்கம்தான் என்ன என்பது கருங்கைவானனுக்கு பிடிபடவில்லை சரி இப்போது என்ன செய்ய வேண்டும் என நினைக்கிறாய் கேள்வி சோழவேழனிடம் இருந்து வந்தது பாரியை உடனடியாக போர்க்களத்துக்கு வரவழைக்க வேண்டும் நீண்ட நேர அமைதியை உடைத்து வெளிவந்தது புதிய வெப்பனின் குரல் நாளைய போர்க்களத்தில் தேக்கனையோ முடியனையோ வெட்டி சாய்க்கும் உறுதியை தலைமை தளபதி இந்த அவைக்கு தர உண்மையில் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கருங்கைவானனால் புரிந்து கொள்ள முடியவில்லை இளவரசர் சொல்லை இந்த அவையில் ஏற்பதன் மூலம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது சரியான ஒன்றாக இருக்குமா என நினைத்துக் கொண்டிருக்கும் போதே மயூர் மயூர்கிழாரின் குரல் கேட்டது இனி அந்த உத்தியின் மூலம் பலன் கிடைக்காது அதற்குரிய காலம் கடந்து விட்டது ஏன் அப்படி சொல்கிறாய் தேக்கனையோ முடியனையோ ஒரே நாள் போரில் வீழ்த்திவிட விட வேந்தர் படை முழு ஆற்றலோடு இருக்கும் போது அது நடந்திருக்கலாம் இன்றுள்ள நிலையில் அதை செய்ய முடியும் என நான் நம்பவில்லை ஒருவேளை கருங்கைவானன் தேக்கனின் தலையை வெட்டினால் கூட அவன் கரப்பான் பூச்சியைப் போல அதன் பிறகும் பத்து நாள் உயிர் வாழ்வான் பரம்பு மருத்துவர்களால் எதையும் செய்ய முடியும் வேறு என்ன செய்ய வேண்டும் என நினைக்கிறாய் சட்டென மறுமொழி சொல்லிவிடவில்லை கேள்வி எழுப்பிய உதயஞ்சேரலை மட்டுமல்ல எல்லோரையும் நோக்கி பார்வையை செலுத்தியபடி சொன்னார் என்னிடம் இருக்கும் ஆலோசனையை நான் சொல்ல ஆயத்தமாய் இருக்கிறேன் அதை நீங்கள் ஏற்பீர்களா என்பது ஐயமே ஏன் ஐயம் கொள்கிறாய் சொல் பொருத்தமுடையதென்றால் ஏற்போம் சோழவேளனின் சொல்லில் நின்று கொண்டு மயூர்கிழார் சொன்னார் காலையில் போர் தொடங்கும் போது பரம்பின் திசை நோக்கி நீலனின் தலையை வெட்டி வீச வேண்டும் அடுத்த பொழுதுக்குள் களம் வந்து நிற்பான் பாரி பதறியது அவை துடித்தெழுந்தான் உதயன் சேரல் உனது ஆலோசனை பைத்தியக்காரத்தனமானது எதிரியை வீழ்த்த அவனது வலிமையை குறைக்க வேண்டுமே ஒழிய ஆவேசத்தை பெருக்கக்கூடாது செங்கல சோழனும் அதே சீக்கிரத்தை வெளிப்படுத்தினான் பாரியை வரவழைப்பதை விட முக்கியமானது அவனை வெற்றி கொள்வது அதற்கான தெளிவான திட்டம் இல்லாமல் அதை செய்வது அறிவுடைமையாகாது தூண்டில் முல்லை வீசுவதற்கும் கொலைவாளை வீசுவதற்கும் வேறுபாடு தெரியாதவனை முட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும் என்றான் சோழவேழன் சற்றும் பின்வாங்கவில்லை மயூர் எனக்கு தெரியும் நீங்கள் இதை ஒப்புக்கொள்ள மாட்டீர்கள் என்று தீரா பகையும் வஞ்சினமும் இருக்கும் ஒருவனால் மட்டுமே இந்த செயலை செய்ய முடியும் எதிரியை வெட்டி வீழ்த்த நினைக்கும் தளபதிகளை வைத்துக் கொண்டு போரிடத்தான் போர்க்களத்தில் எல்லோரும் தான் போரிடுவார்கள் அவர்களை வைத்துக் கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது மரத்தின் கிளையை வெட்டுபவனுக்கும் மரத்தையே பிடுங்கி எரிபவனுக்கும் வேறுபாடு இருக்கிறது குருதியை குடிக்கும் வெறி இருப்பவனால் மட்டுமே தட்டியங்காட்டை தனதாக்க முடியும் ஏறி மிதித்தாலும் திமிரி எழும் மயூர்கிழாரின் உறுதியும் ஆவேசமும் சோழவேளனை உலுக்கின சட்டெனச் சொன்னான் இனிவரும் நாள்களுக்கு மயூர்கிழாரை ஏன் தலைமை தளபதியாக ஆக்கக்கூடாது கொந்தளிப்பு ஏறி நிற்கும் இந்த அவையை யார் எப்படி கை என யாராலும் கணிக்க முடியவில்லை சோழவேளனின் சொல் அவையை கூர் முனையில் நிறுத்தியது அவையின் நடுவில் தலை கவிழ்ந்து இருந்த கருங்கை வாணன் மெல்ல தலை நிமிர்ந்து குலசேகர பாண்டியனை பார்த்தான் பாண்டிய பேரரசர் பதற்றம் ஏதும் என்று சொன்னார் இன்றைய நாள் நமக்கானதாக இல்லை எனவே எந்த முடிவையும் இன்று எடுக்க வேண்டாம் போல் நாளைய போரை வானன் முன்னெடுக்கட்டும் மற்றவற்றை நாளை இரவு பேசிக்கொள்வோம் பரம்பின் குரல் ஒலிக்கும்